வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல். சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றம். 2026 தேர்தலில் வெற்றி பெற்று 7வது முறையாக ஆட்சி அமைப்பதே இலக்கு. திமுக 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைக்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தி நிராகரிப்பு என்பது வதந்தி. சுழற்சி முறை காரணமாக 2026ஆம் ஆண்டிலேயே பங்கேற்க இயலும் என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம். குடியரசு தின அணிவகுப்பில் டெல்லியின் அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. டெல்லி மக்களுக்கு எதிரான விரக்தியை மோடி அரசு வெளிப்படுத்துவதாக விமர்சனம். குவைத் பிரதமருடன் பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. குவைத் பிரதமரை இந்தியா வருமாறு பிரதமர் மோடி அழைப்பு. பிரதமர் மோடிக்கு குவைத் நாட்டின் உயரிய Order of Mubarak Al Kabeer விருது. குவைத்தின் அமீர் ஷேக் மெஷல் விருதை வழங்கி கௌரவிப்பு. வயநாடு எம்பி பிரியங்கா காந்தியை தகுதி நீக்கம் செய்யக்கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு. பாஜகவை சேர்ந்த நவ்யா ஹரிதாஸ் பிரியங்கா காந்திக்கு எதிராக மனு தாக்கல். ஹைதராபாத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது கல்வீசி தாக்குதல். கல்வீச்சில் ஈடுபட்ட உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பினரை கைது செய்தது காவல்துறை. நடிகர் அல்லு அர்ஜுன் வீடு தாக்குதல் சம்பவத்துக்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கண்டனம். சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் டிஜிபி, நகர காவல் ஆணையர் கடுமையாக செயல்பட உத்தரவு. மகளிர் கிரிக்கெட்டில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா வெற்றி. 211 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். 3 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை. இனி விரிவான செய்திகள். செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என்றும் கூறியுள்ளது. இதற்கிடையே தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு சுமார் அரை மணி நேரம் இடைவிடாமல் மழை பெய்தது. நெல்லை மாவட்டம் திசையன்விளை சுற்றுவட்டார பகுதிகளிலும் திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டத்தில் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திமுக செயற்குழுவில் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள், கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு திமுக செயற்குழு கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் போதுமான புயல் நிவாரண நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று 7வது முறையாக ஆட்சி அமைப்பது இலக்கு என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் கூறியுள்ளார். 2026 தேர்தலில் திமுக சரித்திர வெற்றி பெறுவது உறுதி என்று பேசிய அவர், டங்ஸ்டன் சுரங்கம், அம்பேத்கர் அவமதிப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளில் மத்திய பாஜக அரசை எதிர்த்து பேச எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு துணிச்சல் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். கூட்டணி, ஆட்சி, கட்சி, வேட்பாளர் என அனைத்தையும் முதலமைச்சர் பார்த்துக் கொள்வதாகவும் நாம் களத்தை பார்த்துக் கொண்டால் போதும் என்றும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்தார். திமுக செயற்குழு கூட்டத்தில் பேசிய அவர், 200 இடங்களில் வென்றாக வேண்டும் என்ற வைராகியத்தை கட்சியினரிடம் முதலமைச்சர் பாய்ச்சி வருவதாகவும் கூட்டணியை கட்டமைப்பதில் வழிநடத்துவதில் திமுக தலைவருக்கு இணை யாருமில்லை என்றும் புகழாரம் சூட்டினார். 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி குவைத் சென்ற நிலையில் இந்தியா குவைத் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு அளிப்பது தொடர்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. குவைத் பிரதமர் ஷேக் அகமது அப்துல்லாவை சந்தித்து மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அரசியல், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி, தொழில்நுட்பம், கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இதைத் தொடர்ந்து குவைத் பிரதமரை இந்தியாவுக்கு வருமாறு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். பிரதமர் மோடிக்கு குவைத் நாட்டின் உயரிய விருதான Order of Mubarak Al Kabeer விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. குவைத்தில் உள்ள பயான் அரண்மனையில் பிரதமர் மோடிக்கு அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்ட பின் அந்த நாட்டின் உயரிய விருதான Order of Mubarak Al Kabeer விருதை குவைத்தின் அமீர் ஷேக் மெஷல் வழங்கி கௌரவித்தார். பிரதமர் மோடிக்கு ஒரு நாடு அளிக்கும் 20வது சர்வதேச கௌரவம் இதுவாகும். இதற்கு முன்பாக அமெரிக்க அதிபர்கள் பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ், இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் போன்ற வெளிநாட்டு தலைவர்களுக்கு மட்டுமே இந்த விருது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி குடியரசு தின அலங்கார அணிவகுப்பில் தமிழ்நாடு ஊர்தி நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பரவும் செய்தி வதந்தி என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் 75வது குடியரசு தின விழா அடுத்த மாதம் 26ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படவுள்ளது. இதற்காக டெல்லி ராஜபாதையில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட அணிவகுப்பு நிகழ்ச்சியில் 15 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த அலங்கார ஊர்திகள் இடம்பெறவுள்ளன. இதில் தமிழ்நாடு பெயர் இல்லாத நிலையில் நிராகரிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் இதற்கு விளக்கம் அளித்துள்ளது. இதில் சுழற்சி முறை காரணமாக 2026ஆம் ஆண்டு அணிவகுப்பில் தமிழ்நாடு அரசின் அலங்கார ஊர்தி பங்கேற்க இயலும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தின அணிவகுப்பில் டெல்லியின் அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த அணிவகுப்பில் டெல்லி மாநில ஊர்தி இடம்பெற அனுமதி வழங்கப்படாத நிலையில் இந்த ஆண்டும் புறக்கணித்துள்ளதாக கூறியுள்ளார். டெல்லி மாநிலத்தின் ஊர்தி இடம்பெற அனுமதி வழங்கப்படாததன் மூலம் ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக பழிவாங்கும் அரசியலில் பாஜக ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது டெல்லி மக்களுக்கு எதிரான விரக்தியை மோடி அரசு வெளிப்படுத்துவதாகவும் விமர்சித்துள்ளார்.
பிரியங்கா காந்தியை தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவரை எதிர்த்து பாஜகவை சேர்ந்த நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் பிரியங்கா காந்தி தாக்கல் செய்த தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல்களை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது, ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு சமமானது என்று கூறியுள்ள அவர், எனவே பிரியங்கா காந்தியின் வெற்றியை ரத்து செய்து எம்பி பதவியில் இருந்து அவரை தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு ஜனவரியில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹைதராபாத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தி உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பினர் வன்முறையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தெலுங்கானா சட்டசபையில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி பேசியது குறித்து பதிலளித்திருந்த அல்லு அர்ஜுன் தன்னுடைய புகழ், நற்பெயர் ஆகியவற்றை சீர்குலைக்கும் செயல்கள் நடைபெறுவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் அல்லு அர்ஜுனின் வீட்டின் முன்பு உஸ்மானியா பல்கலைக்கழக கூட்டு போராட்டக் குழுவினர் திடீரென்று குவிந்து பூந்தொட்டிகளை தூக்கிப்போட்டு உடைத்தும் வீட்டின் மீது கற்களை வீசியும் தாக்குதல் நடத்தினர். மேலும் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ரேவதி குடும்பத்திடம் அல்லு அர்ஜுன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பை சேர்ந்த 8 பேரை கைது செய்தனர். இதனிடையே அல்லு அர்ஜுன் வீடு தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் டிஜிபி மற்றும் நகர காவல் ஆணையர் கடுமையாக செயல்படவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் தங்கள் வீட்டின் மீதான தாக்குதல் குறித்து கருத்து தெரிவிக்காமல் நிதானத்தை கடைபிடிக்க உள்ளதாக அல்லு அர்ஜுனின் தந்தை அல்லு அரவிந்த் தெரிவித்துள்ளார். சேலத்தில் ஜவுளி பூங்கா அமைப்பதற்கான வேலைகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் TRB ராஜா வெகு விரைவில் முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிடுவார் என்று கூறினார். சேலத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை மெரினாவில் நடைபெற்று வரும் உணவுத் திருவிழாவில் மாட்டிறைச்சி புறக்கணிக்கப்படவில்லை என தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் விளக்கம் அளித்துள்ளது. மாட்டுக்கறி உணவுகள் புறக்கணிக்கப்பட்டதாக இயக்குநர் பாரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் பதிவிட்டிருந்தது. அதில் உணவு எங்கள் உரிமை என்று தெரிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சென்னை உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சி புறக்கணிக்கப்படவில்லை, உணவு திருவிழாவின் 17வது அரங்கில் பீஃப் வகை உணவுகள் விற்பனை செய்யப்படுவதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை RK நகரில் அதிக சத்தம் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிகழ்ச்சியை நிறுத்திய போலீசார் நிர்வாகியை அழைத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிறிஸ்துமஸ் விழா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இதனால் காவல் நிலையம் முன்பு தவெக நிர்வாகிகள் திரண்டனர். இதையடுத்து ஒலியை குறைத்து வைத்து நிகழ்ச்சி நடத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியதை அடுத்து 2 மணி நேரம் கழித்து நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள திரையரங்கில் விடுதலை 2 திரைப்படத்தை விசிக கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து திருமாவளவன் பார்த்து ரசித்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோட்பாடு இல்லாத தனிநபர்களை பின்பற்றுபவர்கள் போராளிகளாக உருவாக முடியாது என்றும் யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்றும் தெரிவித்தார். அரசியலுக்கு வருவேன் என்று கூறிவிட்டு வராமல் இருந்தவர் அல்ல விஜய் என்று நடிகர் தாடி பாலாஜி மறைமுகமாக ரஜினியை விமர்சித்துள்ளார். சென்னை எர்ணாவூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் நடிகர் தாடி பாலாஜி கலந்து கொண்டு கேக் வெட்டி தூய்மை பணியாளர்கள் உட்பட ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
விடுதலை 2 படக்குழுவினர் நக்சல் தீவிரவாதத்தை நியாயப்படுத்தியிருப்பதாகவும் அவர்கள் மீது தேசிய புலனாய்வு முகமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இயக்குநர் வெற்றிமாறன் திரையரங்கை பிரச்சார மையமாக மாற்றி தமிழக இளைஞர்கள் மத்தியில் பயங்கரவாதிகளை கதாநாயகன் ஆக்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 25 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 கிலோ எடை கொண்ட நவபாஷாண சிலை மற்றும் 35 லட்சம் ரூபாய் மதிப்புடைய யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கிருஷ்ண சிலை ஆகியவற்றை பறிமுதல் செய்த மத்திய வனவிலங்கு குற்றத்தடுப்பு போலீசார் இது தொடர்பாக 2 பேரை கைது செய்துள்ளனர். கடந்த 3 நாட்களாக ஓசூர், கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் யானை தந்தத்தால் சட்டவிரோதமாக செய்யப்படும் சிலைகள் ஆங்காங்கே விற்கப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் திருவண்ணாமலை மாவட்டம் கண்டியாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் ராஜசேகர் ஆகிய இருவரையும் கையும் களவுமாக கைது செய்து திருவண்ணாமலை வனச்சரக அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். சென்னை மாதவரத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் 2 பேரை கைது செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய 2 சொகுசு கார்கள் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் அவர்கள் மாதவரத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த கார்த்திக் என்பது தெரியவந்தது. போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் இரிடியம் வாங்கிச் சென்றதாக பெண் உட்பட 7 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தேனியில் இருந்து வந்த 2 கார்களை நிறுத்தி சோதனை செய்தபோது காரில் வந்தவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் போலீசார் சந்தேகமடைந்து காரை சோதனை செய்தனர். அப்போது ஒரு காரில் இருந்த பெட்டியில் இரிடியம் இருப்பதாக கூறியதால் காரில் வந்த பெண் உட்பட 7 பேரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது சின்னமனூரைச் சேர்ந்த ஒருவரிடம் 10 லட்சம் ரூபாய் கொடுத்து இரிடியத்தை வாங்கி வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். அவர்கள் அளித்த தகவலின்படி இரிடியம் விற்ற நபரை பிடிக்கும் முயற்சியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யும் முறையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என மாடு வளர்ப்போர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பிலநாயக்கன்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக காளைகளை தயார் செய்யும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆன்லைன் மூலமாக காளைகளை பதிவு செய்வதில் சிக்கல் ஏற்படுவதாகவும் மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் நாட்டிய திருவிழா தொடங்கியது. ஜனவரி 20ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்வை சுற்றுலாத்துறை நடத்தி வருகிறது. இதற்காக கடற்கரை கோயில் வளாகத்தில் திறந்தவெளி மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பரதநாட்டிய கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் இந்திய சுற்றுப்பயணத்திற்கான இங்கிலாந்து ஆடவர் கிரிக்கெட் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு அனுபவ வீரர் ஜோ ரூட் ஒருநாள் போட்டிக்கான அணியில் இடம் பிடித்துள்ளார். பென் ஸ்டோக்ஸ் அணியில் இடம்பெறாத நிலையில் சமீப நாட்களாக அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் இளம் வீரர் ஜேக்கப் பெத்தலுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய மகளிர் அணி 211 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. வதோதராவில் புதிதாக கட்டப்பட்ட மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 314 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்து 103 ரன்களுக்கு சுருண்டது. அபாரமாக பந்து வீசிய ரேணுகா தாக்கூர் 5 விக்கெட் வீழ்த்தி அசத்தினார். 211 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி 3 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல். சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றம். 2026 தேர்தலில் வெற்றி பெற்று 7வது முறையாக ஆட்சி அமைப்பதே இலக்கு. திமுக 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைக்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தி நிராகரிப்பு என்பது வதந்தி. சுழற்சி முறை காரணமாக 2026ஆம் ஆண்டிலேயே பங்கேற்க இயலும் என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம். குடியரசு தின அணிவகுப்பில் டெல்லியின் அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. டெல்லி மக்களுக்கு எதிரான விரக்தியை மோடி அரசு வெளிப்படுத்துவதாக விமர்சனம். குவைத் பிரதமருடன் பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. குவைத் பிரதமரை இந்தியா வருமாறு பிரதமர் மோடி அழைப்பு. பிரதமர் மோடிக்கு குவைத் நாட்டின் உயரிய Order of Mubarak Al Kabeer விருது. குவைத்தின் அமீர் ஷேக் மெஷல் விருதை வழங்கி கௌரவிப்பு. வயநாடு எம்பி பிரியங்கா காந்தியை தகுதி நீக்கம் செய்யக்கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு. பாஜகவை சேர்ந்த நவ்யா ஹரிதாஸ் பிரியங்கா காந்திக்கு எதிராக மனு தாக்கல். ஹைதராபாத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது கல்வீசி தாக்குதல். கல்வீச்சில் ஈடுபட்ட உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பினரை கைது செய்தது காவல்துறை. நடிகர் அல்லு அர்ஜுன் வீடு தாக்குதல் சம்பவத்துக்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கண்டனம். சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் டிஜிபி, நகர காவல் ஆணையர் கடுமையாக செயல்பட உத்தரவு. மகளிர் கிரிக்கெட்டில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா வெற்றி. 211 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். 3 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.